குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, யோவான் 14:13 பார்க்கிறோம். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, குணமளிக்கும் ஆண்டவர் இயேசு, நாம் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் நாம் ஏறெடுக்கின்ற ஜெபங்களெல்லாம் ஆசீர்வாதமாய் மாற வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். ஆகவேதான் இதோ இந்த நாளில் இறைவார்த்தை நம் ஒவ்வொருவரை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்துகிறது. இயேசு சொல்கிறார், நீங்கள் தந்தையிடத்திலே கேளுங்கள், கேட்கின்ற பொழுது என் பெயரால் கேளுங்கள், கேட்கிற யாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அன்புக்குரியவர்களே, உங்கள் விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் யாவும் கேட்கப்படும். இயேசுவின் பெயரால் நாம் தந்தையாகிய கடவுளை உற்று பார்ப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.